டிவி தொகுப்பாளிகள்ல ரொம்பவே பிரபலமானவங்க டிடிங்கிற திவ்யதர்ஷினி. இவங்க நிகழ்ச்சிகளுக்குன்னே ரசிகர்கள் பட்டாளமும் இருக்குது. அதுவும் காஃபி வித் டிடி நிகழ்ச்சியை சொல்லவே வேணாம், ரொம்பவே பிரபலம். இவங்க எப்போதுமே ட்விட்டர்ல ஆக்டிவா இருப்பாங்க. மத்த ஹீரோஸ் படங்கள் இல்ல ட்வீட் எல்லாம் போட்டாங்கன்னா அதுக்கு உடனே வாழ்த்து சொல்லி பதில் ட்வீட் போடுவாங்க டிடி. இவங்க இப்படி பண்றதால எங்க போனாலும் ஜால்ரா அடிப்பாங்கன்னு இலங்கையை சேர்ந்த ஒருத்தர் டிடிய கலாய்ச்சிருக்காரு. இத பார்த்து கொதிச்செழுந்த டிடி அவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுக்கு பேர் ஒண்ணும் ஜால்ரா இல்ல, வாழ்த்து சொல்றது. எதையாவது பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுன்னா நான் உடனே அதை பத்தி சில வார்த்தைகள் புகழ்ந்து பேசத்தான் செய்வேன். மத்தவங்களை என்கரேஜ் பண்றதுலதான் எனக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு விளக்கம் அளிச்சிருக்காங்க. இப்படி தன்னை ஜால்ரான்னு சொன்னவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க டிடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.